அரசியல் என்பது எல்லா உயிர்களுக்குமானது ஆடு மாடு கோழி மான் மயில் எல்லாவற்றுக்கும் அரசியல் இருக்கிறது மானை நீங்கள் அடித்து கொள்ள முடியாது சுட்டு கொள்ள முடியாது ஏனென்றால் மான் மயில் இதெல்லாம் தேசிய விலங்கு தேசிய பறவை மயிலை நீங்கள் கொல்லக்கூடாது மானை கொல்லக்கூடாதுங்கிறது மான் மயிலுக்கான அரசியல் ஆட்டுக்கு அரசியல் இருக்கா இருக்கு கோழிக்கு அரசியல் இருக்கா இருக்கு யானையை கொல்லக்கூடாது யானைகளை பாதுகாப்போம் புலிகளை காப்போம் என்றெல்லாம் செய்து வருதில் அது புலிகளுக்கான அரசியல் யானைகளுக்கான அரசியல் நீங்கள் காட்டுக்குள்ளே போகும்போது சிகரெட்டை புதித்து காட்டில் போட்டுறாதீங்க காடு பற்றி கொள்ளும் என்று பல வகை இருக்கும் விளம்பர பலகை அது காட்டுக்கான அரசியல் நீங்கள் குடிச்சிட்டு பிளாஸ்டிக் போத்தலையோ பாலித்தீன் தாலையோ பொட்டலத்தையோ போட்டுறாதைய மானும் வரையாடும் சாற்றும் அப்படி சாப்பிட்டா அது செத்து போவோம் என்று விளம்பர பலகைகளில் இருக்கும் அது அந்த காட்டில் வாழ்கிற மாட்டுக்கான அரசியல் ஆட்டுக்கான அரசியல் மானுக்கான அரசியல் அரசியல் எல்லா உயிர்களுக்கும் இருக்கு அதை நல்லா கவனிச்சுக்கணும் ஆனால் எல்லா உயிர்களுக்குமான அரசியல் மரங்களை வெட்டக்கூடாது மரங்களை வெட்டக்கூடாது மரம் மண்ணின் வரம் அதை வளர்ப்பதே மனித அறம் மரம் இல்லை என்றால் மழை இல்லை மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்று எழுதி வச்சா பத்தாது ஆனால் அதெல்லாம் மரங்களுக்கான அரசியல் அதை நன்கு விளங்கின என் உடன் பிறந்தவர்கள் பேரன்பு மிக்க பெற்றவர்கள் ஆனால் இங்க என்ன நடக்குதுன்னா எல்லா உயிர்களுக்குமான அரசியலை வெறும் மனிதனுக்கு மட்டுமான அரசியலாக மாற்றி கடவுள் சாதி மத உணர்ச்சி என்பது வெறும் மனிதனுக்கு மட்டுமானது உலகில் எத்தனையோ கொடி உயிரினங்கள் இருக்குது எந்த உயிரினத்திற்கும் கடவுள் உணர்ச்சியும் கிடையாது சாதி மத உணர்ச்சியும் கிடையாது கிடையாது எந்த விலங்கு கோயில் கட்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்கு கிடையாது நீ தான் கோயிலில் உணர்ந்து யானையை கட்டுவிய இல்லையா யானை கோயில் கட்டி படுத்துக்கிட்டது கிடையாது நல்லா விளங்கணும் நாம் உயிர்மை நேயர்கள் என்பதனால தமிழர்கள் நாம் வணங்குகிற தெய்வங்கள் முன்பு நம்ம என்ன பண்ணுறோம் யானையை வச்சோம் சிவனை வழிபடுவதற்கு முன்பு காலையை வச்சோம் சிங்க ரூபிணி என்று சிங்கத்தை வாகனமாக வச்சோம் மயிலை வாகனமாக வச்சோம் பாம்பை தோலில் வச்சோம் முருகனுக்கும் சிவனுக்கும் ஏன்னா இந்த உயிரினங்களை கொல்லக்கூடாது நேசிக்க வேண்டும் என்று நம் கடவுளை நம் தெய்வங்களை வணங்கும் போது இதையும் வணங்க வேண்டும் என்பதற்காக வச்சோம் காரணம் தமிழர்கள் நாம் உயிர்மை நேயர்கள் மனித நேயர்கள் அல்ல உயிர்மை நேயர்கள் அது நல்லா விளங்கணும் இல்லைன்னா காக்கை குருவி எங்கள் சாதி நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பாடி இருக்க மாட்டான் பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று வள்ளுவன் பாடாது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடியிருக்க மாட்டான் பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடாது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று பாடியிருக்க மாட்டான் இதை நல்லா கவனிச்சுக்கணும் என் அன்பு தம்பி தங்கைகள் என் அருமை பெற்றோர்கள் இதை ஆழ்ந்து கவனிச்சுக்கணும் உயிர்மை நேயர்கள் தமிழர்கள் எல்லோரும் கல்லுமாவிலே கோலம் போட்டுக் கொண்டிருக்கும் போது அரிசி கோலம் போட்ட அருமை தமிழினம் நாம் என்பதை புரிஞ்சுக்கணும் அப்படிப்பட்ட இனத்தில் பிறந்த மக்கள் நாம் ஆனால் இங்கே அரசியல் என்பது சாதி மத உணர்ச்சி கடவுள் உணர்ச்சியில போய் நிக்குது இந்த வணங்குகிற சாமிக்கு அரசியல் செய்வான் உன் மகன் மட்டும்தான் நீ வாழுகிற பூமியை காக்க அரசியல் செய்யற மகன் அதனை கவனிச்சு நீ காக்க சத்தா என்ன கொக்கு சத்தா என்ன குருவி சத்தா என்ன அடர்ந்த மலைகள் மேலே உயர்ந்த மலைகள் மேலே அடர்ந்த காடுகள் வளர்ந்திருக்கு அந்த காடுகள் இல்லை என்றால் உனக்கு மழை பொழிவில்லை அருவி இல்லை ஆறு இல்லை நீர் இல்லை சோர் இல்லை வயிறு இல்லை உயிர் இல்லை வாழ்க்கை இல்லை இந்த உயிரியல் சுழற்சியை நீ உணர்ந்து கொள்ளணும் அப்படி என்றால் அந்த மலைமுகடுகளில் இருக்கிற மரங்களை வளர்த்தது நம் பாட்டனா நம் அப்பனா நம் தாத்தனா இல்லை நீயா இல்லை நானா கிடையாது அந்த மலைமுகடுகளில் மரங்களை நட்டு வளர்த்தது அவ்வளவும் பறவைகள் என்பதை நீ புரிஞ்சுக்கணும் பறவை இங்கே சாப்பிட்டா அங்கே போய் விதைய போடுது இங்கே சாப்பிட்டா அங்கே போய் விதையை போடுது அந்த காடுகளில் வாழ்கிற விலங்குகள் அதுக்கு உரத்தை போடுது இவ்வளவும் இருக்கு இது இயற்கையின் சுழற்சி இந்த உலகம் பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை வெறும் மனிதனுக்கு மட்டுமானது நீ அற்ப உனக்கு மட்டுமேயான கடவுள் சாதி மத உணர்ச்சியில் அரசியலை கலந்துட்ட உன் சாதிக்காரனை நிறுத்தினா ஓட்டு போடுற உன் மரத்துக்கான ஒருத்தினா ஓட்டு போடுற உன் சாமியை காப்பாற்றணும்னுடா சாமி தான் உன்னையை காப்பாற்றணும் நீ ஒரு மயிருங்க சாமியை காப்பாற்ற வேண்டியதில்லை நீ உன்னையை காப்பாற்றிக்க போராடி போதும் நீ அதை விட்டுட்டு இவன் என் ஜாமிக்கு பேசுறான் இவன் அவனுக்கு பேசுறான் இவனுக்கு பேசுறான் இதுவரை மோடி தமிழ்நாட்டுக்கு மக்களை சந்திக்க கோயில் கோயிலா வருவார் தேர்தல் வந்தா மக்களை வந்து சந்திப்பார் தேர்தல் வந்தால் மக்களை வந்து சந்திப்பார் மற்ற நேரங்களில் வந்து சந்திச்சது உண்டா நீ கவனிச்சுக்க ஒரு நாட்டில் ஒரு அரசியல் கட்சிக்கு கொள்கை இருக்கு யாருக்கு பாரதிய ஜனதாவுக்கு இஸ்லாமியர் கிறிஸ்தவரை எதிர்ப்பது உன் மனச்சான்ற தொற்று சொல்லி நீ படித்தவன் இங்க இருக்கிற கிறிஸ்தவன் இஸ்லாமியன் யார் அதை மட்டும் சொல்லு யாரு மட்டும் சொல்லு உன் மாமன் மச்சான் சொந்த வந்தான் அவன் விரும்பிய கடவுளை வணங்குவதற்கு மதம் மாறி நிற்கிறான் நீ பேசுகிற மொழியை தான் அவனும் பேசுகிறான் அதனால அவன் தமிழன் தமிழன் நானா தமிழன் இந்துவனானா தமிழன் இஸ்லாமியானா நானா இல்ல இந்து தமிழனானா இல்ல கிறிஸ்தவன் தமிழனான இஸ்லாம் தமிழனானா இந்த வரலாற்று உண்மையை நீ உணர்ந்து தெரியாம ஒன்னும் செய்ய முடியாது ஒன்னையே எவனாலையும் காப்பாற்ற முடியாது நல்லா கவனிச்சுக்க ஐரோப்பிய நாடுகள் முழுமைக்கும் கிறிஸ்தவர் தான் எதுக்கு தன நாடு வந்துச்சு எதுக்கு ஜெர்மன் எதுக்கு பிரான்ஸ் எதற்கு டென்மார்க் மொழி வழிய தேசிய இனங்கள் ஒவ்வொரு ஒரே மதத்தில் இருந்தால் வெவ்வேறு மொழி இந்தியாவிலிருந்து இந்தியாவில் இருந்து பாகிஸ்தான் பிரிந்தது காரணம் மதம் ஒரே இறை அல்லாஹ் அல்லாஹ் என்ற ஏக இறைவனை ஏற்று வழி என்று ஏற்று போனவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தைச் சேர்ந்த பாகிஸ்தானுக்கு போனார்கள் அங்கிருந்து பங்களாதேஷ் ஏன் பிரிந்தது இந்த வரலாற்று உண்மையை நீ உணர வேண்டும் ஏன் பிரிந்தது அவன் உருது தாய்மொழி என்றவுடன் என் தாய்மொழி வங்காளம் என்னாச்சு என்று டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹமானும் அவன் நண்பனும் வீர முழக்கம் என்று போராட தொடங்கினார்கள் ஒரே மதம் நீ உருது நான் வங்காளி அப்போ மொழிதான் முக்கியம் இதை நல்லா கவனிச்சுக்கணும் அரேபியால் வாழ்ந்தாலும் அவர் அரேபியர்கள் நாம் தமிழர்கள் நல்லா கவனிச்சுக்கணும் வட இந்தியாவில் இஸ்லாம் இருந்தாலும் அவன் பீகாரி அவன் குஜராத்தி நான் தமிழன் இந்த உணர்வில் தான் நீ நிற்கணும் இந்தியாவை காப்பாற்ற ஐயா ஸ்டாலின் போறேங்கிறார் ஓட்டு போட்டு நம்மளை தெருவில் விட்டுட்டு இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன் நீங்க அப்படி கேட்கலையே எங்களை காப்பாற்ற எங்களை காப்பாற்ற என்ன படி சாராயக்கடையை நடத்துவது ஐயார் சாராயக்கடை டாஸ்மார்க்கை நடத்துவது ஐயார் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றாது இந்தியாவை காப்பாற்றுவோம் வாருங்கள் என்கிற இந்தியா எனக்கு செய்ததென்ன எண்ணூத்தி நாற்பது மீனவன் சுடப்பட்டிருக்கேன் நான் இதுவரை எண்ணூத்தி நாற்பது மீனவன் என்னை காப்பாத்துச்சா என் வீட்டு எளவுக்கலாதவனுக்கு எதுக்கு என் ஓட்டு இந்த கேள்வி உன் ஒவ்வொருத்தனுக்கும் இளனமா இல்லையா சொல்லு சொல்லு மீன் பிடிக்க உன்னால சுதந்திரமா போக முடியுமா அந்த உரிமையை நீ பெற்றிருக்கிறியா பெற்றிருக்கிறியா சொல் உன்னுடைய மண்ணிலே ராமநாதபுரத்திலே கமுதியிலே ஐயாயிரம் ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்பூங்க அமைக்கப்பட்டிருக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ரெண்டு லட்சம் லிட்டரு தண்ணீரை கொள்ளலாம் என்று ஒப்பந்தம் போட்டுருக்க நிலத்துக்குள்ள ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் லிட்டர் தான் உறிஞ்ச குறிஞ்சிரான்னு நீ அளந்து ஊத்த போறிய ஏன் ரெண்டு ஒளி லிட்டரு உறிஞ்சா என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அவன் ஒப்பந்தம் போட்டு கொடுத்துருக்கான் ஐயாயிரம் ஏக்கரில் சூரிய ஒளியில் மின் பூங்கா சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற தொழிற்சாலை போட்டவையாரு அதான் நீ நிலத்தை எடுத்து கொடுத்தது யாரு ஜெயலலிதா நிலத்தை பறிக்கொடுத்து தெருவில் நிற்கிறதாரு ஏத்தாள் அப்பணம் இதை இந்த நிலத்தில் இந்த மகன் உன் உன் கூட பிறந்தவனை தவிர இவன் சொல்லி தர மாட்டான் இந்த சூரிய ஒளியில் மின் பூங்கா தயாரிக்கிறவ அந்த தொழிற்சாலையை அந்த மின் பூங்காவை ஏன் அரசு போடல நாலாயிரத்தி ஐநூறு கோடி தானே நாலாயிரத்தி ஐநூறு கோடி இவங்க கிட்ட இல்லையா ஒவ்வொருத்தனும் பல லட்சக்கணக்கான கோடிகளை பதுக்கி ஒதுக்கி வச்சிருக்கான் அப்படின்னா அதை பத்தி நீ கவலைப்படுறது இல்லை உனக்கு என்ன நீ யோசிச்சு பாரு ராமநாதபுரத்துல சிவங்கையில நம்ம பாட்டேன் மருதுபாண்டி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்தின் சுவையான ஆரஞ்சு பழத்தை ஏற்றுமதி செஞ்சிருக்காரு உன்னால் கற்பனை செய்ய முடியுதா பாரு உலகத்தின் சுவையான ஆரஞ்சு பழத்தை அப்படி ஏற்றுமதி செஞ்ச பேரனுக்கு பக்க வீட்டுக்கு பக்கத்தில் சீமை கருவேலை முள்ளு மண்டி கிடக்கு இரநூறு ஆண்டு ஆண்டா ஆகுது அதுக்கெல்லாம் என்னடா நடந்துருச்சு அப்ப நீ ஆழ்ந்து சிந்தித்து யோசிக்கணும் நீ சாதி மத உணர்ச்சியை ஒன்னுல இருந்து என்னைக்கு சாகடிக்கிறியோ தான் நீ தமிழருங்கிற உணர்ச்சியை பெறுவ நீ அரசியல் வலிமை பெறுவ ஆட்சி அதிகாரத்தில் போய் அமர்வ உன் நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது நடக்கும் நீ திருட்டு பயிலடுத்த நாட்டை கொடுத்துட்டு ஆயிரம் ஐநூறு வாங்கி சாப்பிட்டு அதுவே நிம்மதி சாராக குடிச்சிட்டு படுத்தினா உனக்கு ஒண்ணு கிடையாது ஒண்ணும் கிடையாது நீ நல்லா கவனிச்சுக்க நீ ஒரே ஒரே கேள்வி கேக்குற ஆயிரம் ரூபா அம்மாவுக்கு கொடுக்குறாரு ஸ்டாலின் அது சாதனைன்னு பேசுகிறாரு அவங்க அப்பா காசுல கொடுத்தாரா அவங்க தாத்தா காசுல கொடுத்தாரா இல்லை சிறுக சிறுக சேமித்து வச்ச சிறுவாட்டு காசில் கொடுத்தாரா எந்த காசு என்ன சேர சோழ பாண்டியன் நீ உன் பரம்பரை நீ சொத்தம் பட்டே வித்துட்டு எங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்த ஏய் உன் காசு நான் கொடுத்த காசு ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு உன் மாநிலத்துக்கு உன் நாட்டுக்கு ஒம்பது லட்சம் கோடி கடன் நீனே கடன்காரப்ப அதில் எனக்கு ரூபாய் கொடுத்தது சாதனைன்னு பேசுகிறேன் இந்த ஆண்டு பிறந்தே ஏழாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க இந்த ஆண்டில் ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் கோடிக்கு விற்கிறாங்க ஆனால் பள்ளிக்கூடத்தை ஆரம்ப பள்ளிக்கூடத்தை இடிஞ்சு கிடக்கிறத எடுத்துக்கட்ட காசு இல்லைங்கிறாங்க செத்துப்போன அப்பாவுக்கு நூறு கோடியில் சமாதி கட்டுறாங்க இவங்களுக்கு சமாதி கட்டாமல் உனக்கு வாழ்வில் விடிவு கிடையாது நீ நல்லா கவனிச்சுக்க நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்க மோடி வருவார் ஓடி வருவார் கடைசா எங்கே ஓடி போவார்னு தெரியாது அவர்கள் கோட்பாடு என்ன ஜெய் ஸ்ரீராம் திமுக கோட்பாடு என்ன சக்கமா சொல்கிறா சக்கமா சொல்கிறா சக்கமா சொல்கிறான் இதை தவிர ஒவ்வொன்று கிடையாது சக்கமாக ஓரமாக உட்காந்து நின்று போயிட்டே இருக்க வேண்டியதான் நீ இவங்க குடுகுடு படிச்சுக்கிட்டு இருப்பான் முன்னாடிலாம் குடுகுடு பார்க்கறேன் நல்ல காலம் பிறகுது நல்ல காலம் பிறகுதுன்னு அடிச்சுட்டு வருவான் இப்போ யாரையாவது நீ தெருவில் பார்க்க முடியுமா வரமாட்டான் ஏன்னு கேளு அவனுக்கு தெரியும் இவங்க ஆட்சியில் ஒருபோது நல்ல காலம் பிறக்காதுன்னு அதனால வர்றதில்லை நீ மறுபடியும் நல்ல காலம் போறக்கணும்னா உனக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்கு மானத்தமிழ் மரவர்களா வீரத்தமிழ் பிள்ளைகளா வீறு கொண்டு நீங்கள் எழுவதை தவிர வழியே கிடையாது என் உடன் பிறந்தவர்களே பேரன்புமிக்க என் பெற்றோர்களே நீங்கள் இந்த வாழ்க நீ உன் சாதி மீது அடி என்றால் உனக்கு வலிக்க மாட்டேங்குது உன் மதத்தின் மீது அடி என்றால் உனக்கு வலிக்க மாட்டேங்குது ஆனால் என்றைக்கு உன் இனத்தின் மீது அடி விழுகுதோ அன்னைக்கு உனக்கு வலித்ததுனால்தான் நீ வாழ்வே நீ கவனிச்சுக்க நான் இஸ்லாமியனை நிறுத்தினா இந்து நீ ஓட்டு போட மாட்டேங்கிற இந்துவை நிறுத்தினா கிறிஸ்தவன் நீ ஓட்டு போட மாட்டேங்கிற ஆனால் ஒரு மலையாளி நிறுத்தினா கண்ணை முடினு போட்டுற ஒரு தெலுங்குன நிறுத்தினா போட்டுற ஒரு கன்னடனை நிறுத்தினா போட்டுற இந்த கொடுமையை நீ மாத்தலை நீ செத்த என் அண்ணன் பழனி பாபா சொன்னதும் கவனத்தில் வச்சுக்க தமிழர்களே இன உணர்வு கொள்ளாதீர்கள் இன பற்று கொள்ளாதீர்கள் வெறி கொள்ளுங்கள் இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள் ஒருபோதும் இந்தியாவை யார் ஆள்வது என்று நீ கனவு காணாத உன் நாட்டை காவலன் உனக்கு ஒரு பிரச்சனையினால் முதல்ல அவன் ஓடி வருவான் உனக்கன்று எவன் கண்ணீர் வடிப்பான் உன் கண்ணீரை அவன் முதலில் துடைப்பதற்கு கை நீட்டுவான் அவனுக்கு நீ கை நீட்டி ஓட்டு போட கத்துக்க அன்னைக்கு தான் நீ உருப்படுவ வாழ்வ வளர்வே அப்படி ஒன்று செய்யணும்னா வரலாறு உனக்கு வாய்ப்பை தந்திருக்கு ஆக சிறந்த வேட்பாளர்களே நிற்கிறதிலேயே நீ எல்லா வேட்பாளர்களையும் பட்டியல் பார் தரத்தில் வச்சு தராசில் வைத்து நிறுத்துப்பார் என் தங்கை சந்திரபிரபா போல ஒரு தகுதி வாய்ந்த வேட்பாளர் இந்த நிலத்தில் நின்றால் நீ என் உடன் போறந்தான் நவாஸ் கனி கடந்த முறை திமுகவின் கூட்டில் இன்று வென்று போய் இந்திய பாராளுமன்றத்திற்குள் உனக்காக பேசிய ஒரு செய்தியை நீ எனக்கு அனுப்பிடு நான் எல்லா ஓட்டையும் அவருக்கு போட்டு நான் போயிடுறேன் ஒரே ஒரு தடவை நீ காட்டிடு ஒரு தடவை காட்டிடு என் தங்கச்சியை உள்ள அனுப்பு உன்னின் உரிமை குரலாக உனக்க உரிமைக்காக இந்த மைக்கில் அவள் வீரம் முழக்கமிடலைன்னா என்னை கேள்வி மறுபடியும் நான் பிறந்த மண்ணில் இந்த வீதியில் நடக்கலை என் பாட்டன் சேதுபதி மேல சத்தியம் என்று சொல்றேன் நான் மறுபடியும் ஓட்டு வரல நீ வெளில வச்ச அனுப்பு ஒட்டுமொத்த பிரச்சனைக்குமான ஒரே குரல் உரிமை குரலாக என் தங்கை சந்திரபிரபா மருத்துவர் முனைவர் மருத்துவ கல்லூரியின் பேராசிரியர் வேற ஒரு நாட்டில் பார்த்து கொண்டிருந்த வேலையை என் அன்பு கட்டளைக்காக விட்டுவிட்டு வந்த தங்கை அவளை கைவிட்டு விடாதே உன்னை கடைசியாக நம்பி நிற்கிறேன் நீ பலமுறை நான் நின்ன என்னைய தோக்கடிச்சு தோக்கடிச்சு நீ தோற்று போனாய் இம்முறை என்னை வெல்ல வச்சு நீ வென்று காட்டு வரலாற்றின் மாபெரும் புரட்சியை பிறந்த மண்ணிலே சீமான் நிலத்திலே நிகழ்த்தி காட்டினார்கள் அவன் மக்கள் என்கிற வரலாற்று பதிவை கொண்டு வாருங்கள் என் பேரன்பு மிக்க பெற்றோர்களே பெரிதும் நான் நம்பி நிற்கிறேன் என் அன்பு தம்பி தங்கைகளே என் நம்பிக்கைக்கு ஒரே ஒரு வாக்கு இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கை செலுத்தி எளிய பிள்ளைகள் எங்களை வெற்றி பெறச் செய்து வரலாற்று பெரும் புரட்சியை ஏற்படுத்துங்கள் மாற்றம் என்பது சொல்லல்ல செயல் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்று இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நான் தமிழர் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க